Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது vankoli kuruma. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சுட் சுட்டோடனே பட்டை இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பட்டை இலை இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. வதங்கினக்கப்புறம் டூ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை டூ மினிட்ஸ் ஆச்சும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த ரா ஸ்மெல் வந்து போகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும்.
நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போன போட்டோடனே தேவையான உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்பு போட்டால் வதங்க ஈஸியாக இருக்கும். இது நல்லா வதங்கினக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதை பேஸ்டாக்கி வச்சுக்கலாம். நல்லா வதக்குங்க. வதக்குனா தான் அந்த நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு அதை இதை அரைக்கும்போது ஒரு நாலு பாதாம் ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக ஒரு பேனில் two tablespoon sunflower oil எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லாம் ஆட் பண்ணியாச்சு அதில், அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு மட்டும் போதும். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அதுக்கான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பேஸ்ட்டு நல்லா merge ஆகுற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் மல் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி அஞ்சு விசில் வந்து வான்கோழி வச்சுருந்தேன் குக்கரில். அதை வந்து நான் அந்த வாட்டரோடு ஆட் பண்ணியிருக்கேன். வான்கோழியை அந்த தண்ணியோடு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பேஸ்ட் வந்து நல்லா சால்வ் ஆகுற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொ நல்லா கொதிச்சாதான் அந்த ம மசாலாவோட ராஸ்மெல் வந்து போகும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சோடனே எடு கொதிச்சோடனே நான் vankoli kuruma ரெடி ஆயிடுச்சு. vankoli kuruma ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.